சோழன் பாடிய பாட்டை எல்லாரும் ரசிக்கிறாங்க. நிலா சோழனுக்கு தெரியாமல் கால்லையே மெட்டு போட்டு ரசிக்கிறாங்க. பல்லவன் முகத்தில் இப்போ தான் லைட்டாக சிரிப்பே வருது. அடுத்து நிலா பாட்டு பாடுறாங்க. நம்ம சோழன் லைட்டாக டான்ஸ் ஆடுறாரு. அடுத்து நம்ம சேரன் அண்ணன் தம்பி பாசத்தை பற்றி பாடுறாரு. பாண்டியனும் சோழனும் கைதட்டி ரசிக்கிறாங்க. அடுத்து பாண்டி ஒரு குத்துப்பாட்டு பாடி அசத்துறாரு. குத்துப்பாட்டை கேட்ட நம்ம சோழன் சும்மா இருப்பாருங்களா? நம்ம நிலாவை பிடிச்சி ஒரு சுற்று சுற்றி கலக்கலாக டான்ஸ் ஆடுறாருங்க. பாண்டியும் பல்லவனும் சோழனை நிலா பக்கம் போக விடாமல் தடுக்க பார்க்குறாங்க. நம்ம சோழனை அடக்க முடியுமா? ஒரு ஸ்டேஜில் பாண்டி, பல்லவன், சோழன் 3 பேரும் கட்டி பிடிச்சி உருள்றாங்க. அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக இருந்ததுங்க. அடுத்த நிகழ்வாக எல்லாரும் சீட்டு விளையாடுறாங்க. அய்யனார் குடும்பத்தில் இவ்வளோ சந்தோஷத்தை பார்த்ததே இல்லைங்க. எல்லாரும் கலகலப்பாக பேசி சிரிச்சுக்கிட்டு சீட்டு விளையாடுறாங்க. நம்ம கதாநாயகன் சோழன் தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. கழுத்து காலரில் திருட்டுத்தனமாக மறைச்சி வச்சிருந்த ஜோக்கர் சீட்டை எடுத்து மற்ற கார்ட்ஸோட சேர்த்திக்கிட்டாரு. நிலா இதை கவனிச்சுட்டு, ஏன் என்ன பின்னாடி இருந்து கார்டு எடுக்கிறீங்க அப்படின்னு சத்தம் போட, பாண்டி சோழனை செக் பண்ணதில் எல்லா சோக்கரும் சோழன்ட்ட தாங்க இருக்கு. பாண்டி, பல்லவன், நிலா எல்லாரும் போட்டு சோழனை கும்மாங்குத்து குத்துறாங்க. பார்க்க ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க. சேரன் சாதம் பிணைஞ்சு எல்லாத்து கையிலையும் உருட்டி கொடுக்குறாங்க. நிலாவுக்கு கண் கலங்கி போச்சு. நிலாவுக்கு புறை ஏறுது. உடனே டக்குன்னு சோழன் நிலா தலையில் தட்டி குடிக்க தண்ணி எடுத்து கொடுக்குறாருங்க. நிலா சாப்பிட்டுட்டு ஹாலில் இருக்க சோஃபாலேயே படுத்து தூங்குறாங்க. ஃபோன் பேசிட்டு உள்ளே வந்த சோழன் நிலாவை பார்த்துட்டு டேபிள் ஃபேனை கொண்டு வந்து வைக்கிறாரு. ஒரு போர்வையை கொண்டு போத்தி விடுறாரு நிலாவுக்கு. நிலா கொல்லை பக்கத்தில் துணி காய போட்டு இருக்காங்க. பல்லவன் நிலா கிட்ட போய், அண்ணி சாரிங்க அண்ணி, என்னை மன்னிச்சிருங்க, ஏதோ கோபத்தில் பேசிட்டேன் அப்படின்னு சொல்ல, கோபத்தில் என்ன வேணா பேசுவியா அப்படின்னு செல்லமாக பல்லவனை கோச்சுக்கிறாங்க நிலா. சேரன் சோழனையும் பாண்டியனையும் அழைச்சி நிலாவோட அக்கறையான ஆறுதலான பேச்சை காட்டுறாங்க. சேரன், சோழன், பாண்டியன் 3 பேரும் ஹாலுக்கு வராங்க. சேரன் மன நெகிழ்ந்து, இந்த பொண்ணு பாருங்கப்பா, நம்ம மேலே எவ்வளோ பாசமாக பிரியமாக இருக்குது, நம்ம அம்மா இருந்தால் கூட இவ்வளோ பாசமாக இருப்பாங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அண்ணா அண்ணா என்ன சொன்னீங்க? முதல்ல நிலாவை தங்கச்சின்னு சொன்னீங்க, இப்போ அம்மான்னு சொல்கிறீங்க. நிலா என் பொண்டாட்டினே, உங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது இருக்கா? அவளை என்னோட நீங்களே வாழ விட மாட்டீங்க போல இருக்கு, அம்மா அது இதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுறாரு நம்ம சோழன் ஐயா. பாண்டி, சரி சரி வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சமைக்கலாம், இன்றைக்கி சேரன் அண்ணாவுக்கு சமைக்கிறதுக்கு லீவ் விட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நிலா குஷியாகி சோழன்கிட்ட, ஏங்க நீங்கள் வந்து கொஞ்சம் பாத்திரம் இருக்குது அதை தேய்ங்க. வேண்டாம் வேண்டாம், முதல்ல போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க, அப்புறம் பாத்திரம் தேய்ங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. சோழன் பாண்டியன் அப்படியே முறைக்கிறாங்க, எரிமலையாக வெடிக்கிறான். நிலா வண்டியில் ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் நம்ம கோமலாங்கியை பார்த்து வண்டியை திருப்பிட்டு வராங்க. ஏங்க ஏங்க நில்லுங்கன்னு சொல்ல கோமல் நிலாவை பார்த்து வேகமாக நடக்கிறாங்க. நிலா ஓடி போய் அவங்க கையை பிடிச்சி நிறுத்தி, ஏங்க நீங்கள் பல்லவனோட அம்மா தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் பல்லவனோட அம்மா தான், உங்கள் வீட்டுக்கு பணத்தை எடுக்கத்தான் வந்தேன், வேற என்ன சொல்லுமா அப்படின்னு தெனாவட்டா பேசுகிறாங்க கோமல். ஓகே ஃப்ரெண்ட், என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.